ஒரு கிலோ மாம்பழத்தின் விலை மூன்று லட்சம் ரூபாய். இதனால ஒரு கிலோ மாம்பழத்தோட விலை மூன்று லட்சமா? ஏன் இந்த மாம்பழத்தோட விலை மூன்று லட்சம் அப்படின்ற தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். என்ன மாம்பழம், எந்த மாம்பழம், எங்க தயாரிக்கிறாங்க, எந்த நாட்டுல இருக்கு, எதுக்காக இது மூன்று லட்சத்துக்காக விற்கிறாங்க, எதுக்காக மூன்று லட்சம் ரூபாய் ஒரு கிலோ மாம்பழத்தை கொடுத்து வாங்கி சாப்பிடுறாங்க அப்படின்ற தகவலை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நான் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படுவோம். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் புரட்சி தெரிவிச்சுக்கிறோம். வாங்கி போற வீடியோக்களை போலாம். ஒரு கிலோ மாம்பழம் மூன்று லட்சமா? அதிசயமான அற்புதமான தகவலை பத்தி தெரிஞ்சுக்கலாம். முக்கனிகளில் ஒன்றான மாம்பழம் பார்த்தீங்கன்னா கனிகளின் ராஜா அப்படின்னு அழைக்கப்படும். அதாவது பார்த்தீங்கன்னா மாம்பழம் வந்து மாம்பழத்தோட சுவைக்கு யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஈடு இணையே இல்லை அப்படின்னு சொல்லலாம். யாருமே ஆஹ் மாம்பழத்தை பிடிக்காதவங்களே இருக்க முடியாது அப்படின்னு நம்ம கண்டிப்பா சொல்லலாம். அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மாம்பழ வகைகள் வந்து இருக்கு. இந்தியாவில மட்டும் பார்த்தீங்கன்னா எவ்வளவு மாம்பழ வகைகள் இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாம்பழ வகைகள் இருக்கு. நம்ம பார்த்தது நம்ம ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு அவ்வளவுதான் இருக்கும்னு நினைச்சேன் நானு. கிட்டத்தட்ட ஒரு பத்து இருக்கும், இல்லை ஒரு பதினஞ்சு இருக்கும், ஒரு நூறு இருக்கும், ஒரு இரநூறு இருக்கும்னு பார்த்தா ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாம்பழ வகைகள் வந்து நம்ம இந்தியாவிலே இருக்கு அப்படின்னு அந்த ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க. அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலே வந்து பாத்தீங்கன்னா மல்கோவா, ருமானி, செந்தூரா மொத்தம் நூ தமிழ்நாட்டிலே நூற்றுக்கணக்கான மாம்பழ வகைகள் தமிழ்நாட்டிலே பயிரிடப்படுவதாக அந்த அறிக்கையில வந்து தெரிவிட்டிருக்காங்க. சோ இப்படி இருக்கக்கூடிய நம்ம இந்தியாவில பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல பல்வேறு தரப்பட்ட மாநிலங்கள்ல மாம்பழத்தை பயிரிடுறாங்க. சோ குறிப்பிட்ட இந்த ஒரு கால சூழ்நிலைக்கு மட்டுமே மாம்பழங்கள் வந்து உற்பத்தி செய்யப்படும். இப்படி இருக்கக்கூடிய பீகார்ல வந்து பாத்தீங்கன்னா மியாசாகி அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்க பாத்துக்கிட்டு இருக்க இந்த அரிய வகை மாம்பழத்தை வந்து உற்பத்தி பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த அரிய வகை மாம்பழம் வந்து பாத்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய சுவையும் இதுல இருக்கக்கூடிய மனமும், அதாவது இந்த ரெண்டு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா மாம்பழம் தான் நம்ம கட் பண்ணாலே நல்ல ஸ்மெல்ல கம கமன்னு வந்துடும். ஆனா அந்த மியாசாகி அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்க பாத்துக்கிட்டு இருக்க இந்த மாம்பழம் அரிய வகை மாம்பழமா பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம இதுல இருக்கக்கூடிய சுவையும் அரிதான ஒரு சுவையா பார்க்கப்படுது. மாம்பழத்துக்கே ராஜாவா பார்க்கப்படுது அப்படின்ற விஷயமா சொல்லலாம் நாம. ஸோ இதுல இருக்கக்கூடிய சுவையும் இதுல இருக்கக்கூடிய ஆஹ் மனமும் இதுல இருக்கக்கூடிய விசேஷித்த வண்ணமா இதுல இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் உடம்புக்கு தேவையான பல ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த ஒரு மாம்பழமா இந்த மியாசாகி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாம்பழம் பார்க்கப்படுது. இதனாலதான் இந்த மாம்பழம் ரொம்ப அரிதான மாம்பழமா பார்க்கப்படுது. இந்த அரிதான மாம்பழத்தை பீகார்ல மட்டுமே உற்பத்தி செய்யப்படுறதா பார்க்கப்படுது. இதுக்காக அங்க இருக்கக்கூடிய தோட்டத்துல வந்து இது அதிகப்படியா உற்பத்தி பண்றாங்க. உற்பத்தி பண்ணக்கூடிய இந்த தோட்டத்துக்கு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணிருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த மியாசாகின்னு சொல்லக்கூடிய இந்த மாம்பழம் ஒரு கிலோ மட்டும் பாத்தீங்கன்னா மூன்று லட்சத்துக்கு குறையாம இந்த மாம்பழம் விற்கப்படுது. இந்த அளவுக்கு காசு கொடுத்து இந்த மாம்பழத்தை வாங்கி சாப்பிடுறாங்க. இதுல இருக்கக்கூடிய அதிகப்படியான ஊட்டச்சத்துக்களும் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகப்படியா இருக்கு அப்படின்ற விஷயத்துக்காகவே இந்த மாம்பழம் அந்த அளவுக்கு விலை போகுது. இந்த மாம்பழத்தை பயிரிடக்கூடிய ஆஹ் விவசாயிகள்லாம் பாத்தீங்கன்னா அந்த மாம்பழத்தை சுற்றிலும் வேலை ஆட்களை, அதாவது நம்ம வீட்டுக்கு வாட்ச்மேன் போடுவோம், கம்பெனிக்கு வாட்ச்மேன் போடுவோம். ஆனா ஒவ்வொரு மரத்துக்கும் வாட்ச்மேன் போடுற மாதிரி பாத்தீங்கன்னா அங்க வேலை ஆட்களை நியமிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம சிசிடிவி கேமராக்கள் அதிகப்படியா பொருத்தப்பட்டிருக்குன்னு பாக்குறாங்க. அந்த அளவுக்கு பாதுகாப்போட இந்த மாம்பழத்தை மியாசாகி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாம்பழத்தை பயிரிடுறாங்க பீகார்ல. ஸோ இந்த மாம்பழத்தோட வெயிட் எவ்வளவு இருக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாம்பழம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூத்தி ஐம்பதுல இருந்து நானூறு கிராம் வெயிட் வரைக்கும் இருக்கிறதா பாருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஆவரேஜா பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாம்பழம் ஒரு கிலோ நின்றுடும். ஸோ இந்த மூன்று மாம்பழம், அதாவது ஒரு மாம்பழம் ஒரு லட்சம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா மூன்று லட்சத்துக்கு ஒரு கிலோன்னு சொன்னா முந்நூத்தி ஐம்பது நானூறு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பார்க்கும்போது தெரியும், ஒரு மூணு மாம்பழத்தை வச்சுன்னா ஒரு கிலோ வந்துடும். ஸோ மூணு மாம்பழம் மூணு லட்சம் சொன்னா அப்போ ஒரு மாம்பழம் ஒரு லட்சம். ஸோ அந்த ரேஞ்சில தான் இந்த பழம் வந்து விற்கப்படுது. மியாசாகி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அரிய வகை மாம்பழம் தான் ஒரு கிலோ மூன்று லட்சம் ரூபாய்க்காக விற்கப்படுகின்ற மாம்பழமா பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா இந்தியாவிலேயே அதிக விலைக்கு விற்கப்படக்கூடிய மாம்பழத்தோட ஆஹ் தன்மை என்ன, அதோட பயன்பாடு என்ன, அதோட சிறப்பம்சம் என்ன அப்படின்ற தகவலை தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. இந்த மாம்பழத்தோட பேரையும் நீங்க தெரிஞ்சுட்டு மியாசாகி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாம்பழம் தான் அந்த உலகத்திலே அதிக விலைக்கு விற்கப்படக்கூடிய மாம்பழமா பார்க்கப்படுது. அப்படி விற்கப்படக்கூடிய மாம்பழம் நம்ம இந்தியாவில பீகார் மாநிலத்தில் மட்டுமே உற்பத்தி செய்யப்படக்கூடிய விஷயமா பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நிறைய வகை மாம்பழத்தை பத்தின தகவல் நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. இந்த தகவல் உங்களுக்கு உங்க பர்சனல் ஃபேமிலி தேவைப்படுச்சுன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.